Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். நல்லா சுட சுட சாதத்தோட வச்சு கூட கொஞ்சம் அப்பளம் தொட்டுட்டு சாப்பிட்டாலே போதும், டேஸ்ட் அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வீட்டில் எல்லாரும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வாங்க, இப்போ இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த குழம்பு பண்ணுறதுக்கு நம்ம வெண்டைக்காயை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் ஒரு கால் கிலோ அளவுக்கு வெண்டைக்காயை நல்லா கழுவிட்டு ஒரு காட்டன் துணி வச்சு அந்த ஈரத்தையெல்லாம் நல்லா தொடச்சிட்டு பாருங்கள், இந்த மாதிரி ஒரு இன்ச் அளவுக்கு சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடுங்க. வெண்டைக்காய் வந்து ரொம்பவே கலர் மாறிடக்கூடாது, அந்த வலுவழுப்பு தன்மை போகிற அளவுக்கு வதங்குச்சுன்னா போதும். பாருங்க, இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வெண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்தது கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம், கூடவே கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துடலாம். இப்போ இது மீடியம் ஹீட்டில் லைட்டாக கலர் மாதிரி வந்ததும் இதில் ஒரு இருபது போல் சின்ன வெங்காயத்தை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ஒரு பத்து பல் பூண்டு. பூண்டை வந்து முழுசாக சேர்க்காதீங்க, இது மாதிரி ஒன்று ரெண்டாக தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து குழம்பு நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வெங்காயம் லைட்டாக கண்ணாடி மாதிரி ஆகிற அளவுக்கு வதக்கிடுங்க. நம்ம இது மாதிரி காரக்குழம்பு புளிக்குழம்பு இதெல்லாம் பண்ணுற போது இது மாதிரி சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி வெங்காயம் ரொம்பவே வதங்கிடக்கூடாது, இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வதங்குச்சு அப்படின்னா போதும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம தேவையான மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கூடவே காரத்துக்கு ரெண்டு டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள். இந்த மிளகாய் தூள் நான் வீட்டில் அரைச்சது தான். இதனுடைய ரெசிபி லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்பட்டால் எப்படி பண்ணுறதுன்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு teaspoon Kashmiri red chilli powder. இது வந்து காரம் குறைவாக இருக்கும், குழம்புக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்கும், அதுக்காக தான் சேர்க்குறேன். அப்புறம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை லைட்டாக வதக்கிடலாம். இப்போ காரத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போக நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட மீடியம் சைஸில் நல்லா பழமாக ரெண்டு தக்காளியை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த தக்காளியுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிடுங்க. ஸோ நம்ம தக்காளியை அப்படியே கட் பண்ணி சேர்க்கறத விட இது மாதிரி மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி சேர்க்கிற போது டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும், நமக்கு குழம்பும் கூடுதலாக கிடைக்கும். இப்போ தக்காளியோட பச்சை வாசனை போக நல்லா வதங்கி பாருங்கள், எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்துடணும். அப்போ தான் குழம்புல அந்த தக்காளியோட பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். இப்போ இதில் நம்ம வதக்கி வச்சிருக்கிற வெண்டைக்காயை உள்ளே சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு இப்போ இந்த வெண்டைக்காயோட அந்த மசாலா நல்லா சேர்ந்து வர மாதிரி ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை நல்லா வதக்கிடுங்க. பாருங்கள், இப்போ காய் வந்து மசாலாவோட சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை பத்து நிமிஷம் போல் தண்ணியில் நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கேன். இப்போ இதை கரைச்சிட்டு புளி கரைசலை உள்ளே சேர்த்துடலாம். ஸோ புளி கரைசல் வந்து ரொம்பவே அதிகமாக சேர்த்துடாதீங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம ரெண்டு தக்காளி அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால நமக்கு அதுவே லைட்டாக புளிப்பாக இருக்கும். இப்போ வந்து குறைவாக சேர்த்துக்கோங்க. கடைசியாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலை அப்படின்னா கூட அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ இதை குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துடலாம். கூடவே இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு, காரம், உரப்பு இது எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒருவேளை ஏதாவது குறைவாக இருந்தாலும் நீங்கள் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை புளிப்பு குறைவாக இருந்தாலும் கொஞ்சமாக புளி கரைசல் சேர்த்துக்கோங்க. இப்போ கடாயோடைய மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது மீடியம் ஹீட்டில் பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். அப்பப்போ இடையில ஓப்பன் பண்ணி கிளறி விடுங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு பத்து நிமிஷம் போல் ஆகியிருக்கு. குழம்பு நல்லா திக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. அதே மாதிரி வெண்டைக்காய் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. ஸோ இந்த குழம்பு ரொம்பவே தண்ணியாக இல்லாமல் பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக வச்சுக்கோங்க. இது ஆறுனதுக்கப்புறமா இன்னுமே நல்லா கெட்டிப்பட ஆரம்பிக்கும். அவ்வளோதான். இப்போ இதில் கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கிற போது அந்த உப்பு, காரம், புளிப்பு இது எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணி டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும். அதுக்காக தான் சேர்த்துட்டு இப்போ இந்த டைம் லைட்டாக கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இதை நல்லா சுட சுட சாதத்தோட வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.